ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இது talk to Doctor Laxman channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, குரல் வளத்தை அதிகப்படுத்தக்கூடிய, அதாவது இந்த குரல் வளம் இருக்குல்ல, நம்மளுடைய குரல் வளத்தை அதிகப்படுத்தக்கூடிய, அதாவது ஒரு நன்றாக ஆக்கக்கூடிய வந்து ஃபுட் ஐட்டம்ஸ், என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்டா நம்மளுடைய வந்து குரல் வளம் கூடும், அதை பற்றி தான் எங்கே இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் எடுத்துக்கலாம். ஏன்னா வாட்டர், இப்போ வாட்டர் சொல்லும்போது நீங்களே ஒரு ஆச்சரியப்படலாம். என்னங்க டாக்டர், வாட்டர் நம்ம டெய்லி கொடுக்குறோம், அதுக்கு வேண்டி எங்களுக்கு குரல் வளம் வந்து ஒரு கூடிருச்சா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு வந்து புரியுதுங்க. வாட்டர் எது என்ன ஒரு பர்பஸ் பண்ணுதுனாங்க, அது வந்து டீஹைட்ரேஷன் ஆக விடாமல் வந்து ஸ்டாப் பண்ணுது. இப்போ வந்து ஒரு டீஹைட்ரேஷன் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குரல் வந்து சரியாக இருக்காது. அப்போ இந்த டீஹைட்ரேஷன் ஆகும்போது டோட்டல் பாடியும் அஃபெக்ட் ஆகுற மாதிரி தொண்டை பகுதியும் அஃபெக்ட் ஆகும். அப்படி அஃபெக்ட் ஆகும்போது நமக்கு வந்து குரல் வந்து சரியாக இருக்காது, ஒரு மாதிரி இது வந்து கீச்சு கீச்சுன்னு இருக்கும். ஓகேவா? அதனால வாட்டர் குடிக்கணும். வாட்டர் டெய்லி நல்லா குடித்தோம்னா நமக்கு வந்து குரல் வளம் சூப்பராக இருக்கும். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹெர்பல் டீ. இப்போ ஒரு ஹெர்பல் டீயில் இருக்கக்கூடிய சில வந்து ஒரு நேச்சுரல் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கே தெரியும். அது வந்து ஒரு தொண்டைக்கு வந்து நல்லது. அப்போ ஹெர்பல் டீ சாப்பிட்டாலும் நமக்கு வந்து குரல் வளம் கூடும். மூணாவது வந்து ஹனி. ஹனி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சாப்பிட்டா வந்து குரல் வளம் கூடும். ஏன்னா அதில் ஒரு நேச்சுரலாகவே தொண்டைக்கு தேவையான சில சத்துக்கள் வந்து உள்ளது. அப்போ அது என்ன பண்ணுன்னா, தொண்டையில் ஏதாவது சின்ன சின்ன வந்து புண்ணு இருந்தாலும் அதை வந்து ஒரு ஹீல் பண்ணும். ஓகே, இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய சில ஹார்டு ஃபுட்டு, சில தப்பான இது வந்து ஒரு பழக்க வழக்கங்கனால தொண்டையில் வந்து ஒரு புண்ணு வரும். அப்போ சின்ன சின்ன புண்கள் இருந்தாலும் குரல் வளம் பாதிக்கப்படும். அப்போ ஹனி சாப்பிட்டோம்னா அந்த பிரச்சனை தீரும். அப்புறம் வந்து நான்காவது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ். என்னங்க டாக்டர், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா குரல் வளம் கூடுமா? ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா வந்து சளி பிடிக்கும், குரல் கம்மியாகும் அப்படிலாம் சொல்லுவாங்களேன்னு கேட்குறது எனக்கு புரியுதுங்க. ஆனால் அந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, அது வந்து என்ன பர்பஸ்னா அது ஒரு எனர்ஜி கொடுக்குங்க. அப்போ இந்த ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு எனர்ஜி மட்டும் இல்லைங்க, அதில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து விட்டமின்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஓகேவா? அது வந்து விட்டமின்ஸ் எதுக்கு தேவை அப்படின்னா, நம்ம பாடியோட ஒரு நேச்சுரல் இம்யூனிட்டி பர்பஸ். அப்போ இம்யூனிட்டி பர்பஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு சளிலாம் பிடிக்கிறது வந்து ஒரு தொண்டையில் தானங்க இது பிடிக்குது. அப்போ அதில் குரல் வளம் பாதிக்கப்படும். அப்போ அது நேச்சுரலாக நம்மளோட இம்யூனிட்டி கூடும்போது என்ன ஆகும்னா அந்த மாதிரி பிரச்சனை வந்து வராது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான இது. அப்புறம் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து முக்கியமாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைபர், அது ஓர் நிறைந்த உணவுகள். இப்போ ஃபைபர் வந்து ஃப்ரூட்ஸ்லேயே உண்டு, சில ஃப்ரூட்ஸில் ஃபைபர் இருக்கும். அது இது வந்து நம்மளுடைய செரிமானத்தை வந்து கூட்டும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கும் தொண்டைக்கும் இடையில ஒரு வந்து கனெக்ஷன் உண்டு. வயிற்று பிரச்சனை வந்தாலும் சிலவங்களுக்கு தொண்டையில் வந்து சளி பிடிச்சிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஃபைபர் கூடுதலாக சேர்த்துக்கிட்டோம்னா அது இன்டைரக்டாக குரல் வளத்தை கூட்டுகிறது. ஏன்னா ஸ்டொமக் பிரச்சனையை அது க்யூர் பண்ணுறதால தொண்டை பிரச்சனை வராது. ஓகேவா? இந்த நாலுமே குரல் வளத்தை வந்து கூட்டும்.
அப்போ நீங்கள் கேட்குறது எனக்கு இது புரியுதுங்க. அப்போ இதெல்லாம் சாப்பிட்டா நாங்கள் நல்ல சிங்கர் ஆயிடலாமா டாக்டர் அப்படின்னு கேட்குறது புரியுதுங்க. சிங்கர் ஆகணும்னா வந்து சங்கீதம் படிக்க வேண்டும், ஓகேவா? நான் சொல்கிறது குரல் வளத்துக்கு. குரல் வளத்தையும் கூட்டிக்கிட்டு உங்கள் சங்கீத ஒரு ஞானத்தை கூட்டினா போதும். சங்கீதம் வந்து படிக்கணும்னு இல்லை, ஒரு சங்கீத பாடல்களை கேட்டு கேட்டு நீங்கள் பாடிக்கலாம். அதோடு சேர்த்து இந்த குரல் வளம் நல்லா இருக்கும்போது உங்களால் ஈஸியாக பாட முடியும் இல்லையா? இப்போ நம்மளுக்கு குரல் வந்து சரியாக வரல, இப்போ வந்து ஒரு மாதிரி கீச்சு கீச்சுன்னு இருக்குன்னா நமக்கே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து நம்ம பாட மாட்டோம் இல்லையா? அப்போது நல்ல குரல் வளம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுவே நம்மளை ஸ்டிமுலேட் பண்ணும். கேள்வி ஞானத்தை வச்சே வந்து பாடிடலாம், அது ஒரு மேட்டர் இல்லைங்க. அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு இல்லையா? தக் லைஃப் அந்த படத்தில் ஒரு சாங் வந்து யார் அழகாக பாடியிருக்காங்க, சின்மய்யா தியா அப்படின்னு போயிட்டு இருக்கு இல்லையா? இப்போ ஒரு சினிமா வெர்ஷனில் இது வந்து தி பாடியிருக்காங்க, ஸ்டேஜ் வெர்ஷனில் இது இவங்க வந்து சின்மயி பாடியிருக்காங்க இல்லையா? அப்போது ரெண்டு பேரும் நல்லா தாங்க இருக்குது. என்ன கேட்டால் இப்போ வந்து ரெண்டு பேருக்குமே ரெண்டு விதமான குரல். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஒரு வந்து குரல் வளத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ ரெண்டு பேருக்குமே வித்தியாசமான குரல். முக்கியமாக இது வந்து தீன்னு பார்த்துக்கிட்டா அவங்களுக்கு வித்தியாசமான ஒரு குரல் இல்லையா? அதனால அவங்கள சினிமாவில் பாட வச்சிருக்காங்க. அதை வந்து ஓகே நல்லா தான் இருக்குது. ஆனால் சின்மயி ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து இன்னும் சில பேருக்கு அது பிடிச்சி போய் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. எது எப்படியோங்க, நமக்கு வந்து குரல் வளம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அது வந்து எந்த பாட்டு யார் பாட்டுனா என்ன இல்லையா? அது நம்ம கூட ட்ரை பண்ணலாம். இது ஒரு வந்து மூணாவது இது வெர்ஷனாக கூட வந்து நீங்கள் கூட இது வந்து ட்ரை பண்ணி அப்படி கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க குரல் வளத்தை கூட்டினால். என்னோடய வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Okay, bye.